மயிலாடுதுறை மாவட்டத்தில் வாக்காளர் முகாம் மழை காரணமாக பொதுமக்கள் வரத்து குறைவாகவே காணப்பட்டது. சமீபத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் புதிய வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கும், இரண்டு இடங்களில் பெயர் சேர்ந்தவர்கள் பட்டியலை நீக்குவதற்கும், விடுபட்ட பெயர்களை சேர்ப்பதற்கும் இந்த மாதம் பதினாறு, பதினேழு ஆகிய தேதிகளிலும், இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளிலும் சிறப்பு முகாம்கள் வாக்கு சாவடிகளில் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி சிறப்பு முகாம்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, பூம்புகார், சீர்காழி ஆகிய மூன்று தொகுதிகளுக்கு உட்பட்ட வாக்குச்சாவடிகளில் காலை வாக்காளர்கள் முகாம் துவங்கி நடைபெற்று வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இன்று விட்டுவிட்டு பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் மழை காரணமாக பெரும்பாலான பொதுமக்கள் வாக்கு சாவடிகளுக்கு வராத நிலையில் வாக்கு சாவடிகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன.